யோகராஜ், ஒரு நாலு நாளுக்கு முறுக்கு குடியா.
என்னம்மா முறுக்கு திங்கிற?
என்ன பண்றது, உன் கடை முறுக்க தின்னு பழகி தொலைச்சிட்டேன்.
ஐயோ ஐயோ, இந்தா.
ஆனா நீ மிகப்பெரிய ஆளியா.
எப்படி?
ஒரு சாதாரண பெட்டி கடையை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி கொண்டாந்த குண்டே புடுங்கி அதை அவன் மேல எரிஞ்சு கொண்டா பத்தியா? இது எப்படிப்பட்ட விஷயம்? டெல்லி பூரா ஓம் பேச்சு தாயா. ஏன் சார்ஜ் புஷா உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரா?
இங்க வாடா.
புதுசு கூப்பிடுவார் பாரு.
என்னையா சொல்ற?
ஆமையா, எங்க பார்த்தாலும் எந்த பத்திரிக்கை பார்த்தாலும் ஓம் பேர் தானே.
பின்ன யோ, அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும்யா.
மிகப்பெரிய யோகாரனா இல்லையா? ஆமா ஆமா, ஆ திறமை வேணும், ஆனா அதை காப்பாத்துறதுக்கு உசுறு வேணும்ல.
தைரியமா செஞ்சல்ல. யார் உசுரு?
ஓ உசுறுதான்.
ஏன் ஏன் உசுரு கண்டா?
என்ன நீ கொன்னது சாதாரண ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? மிகப்பெரிய தீவிரவாதியா, எந்த நேரமும் உசுறு கிங்காமிங்க.
கிங்கா மிங்காமா?
ஆமா
டேய், மூஞ்சி முகரையும் பாரு. ஒரு மனுஷன் ஏதாச்சும் சாதனை பண்ணானா அவனை தட்டி கொடுத்து பாராட்ட பழகுங்களா. உடனே நாலு பேர் பயமுறுத்திய கொல்ல பாக்குறீங்க. போ போயா.
போறேன். ஏதோ முருகு கொடுத்தாயின்னு முக்கியமான யோசனையை சொல்ல வந்தா என்னை கிறுக்கு போய் நினைச்சு போ சொல்றாயில. ஓ இஷ்டப்பா, ஓ இஷ்டம், நீ கிங்காமிங்க தான்.
ஓவரா பயமுறுத்திட்டு போறானே. எது கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போம். யாராவே அவன மாதிரியே வர்றான்? ஒருவேளை இந்த ஆள் சொன்ன பழிக்குமோ?
ம் ம் இதான் இந்த கடைக்கு ஓனரா?
ஆமாங்க,
ம் எத்தனை வருஷமா கடை நடத்துற?
ஆமா, நான் ஒரு ஏழு எட்டு வருஷமா வச்சிருக்கேங்க.
ம் இங்க நிறைய பேர் வந்து போவாங்களோ?
வர்றாங்க. இந்த காலேஜ் தான் இங்க வந்து போகுது.
எது இதுதான் காலேஜா?
ஆமா, இதுதான் காலேஜுங்க.
எத்தனை பேர் படிக்கிறாங்க?
அது ஒரு ஆயிரம் பேர் படிக்கிறாங்க.
ஆயிரம் பேரா? ம் ஓகே சரி. திருவாண்ட்ரம் மயில் எத்தனை மணி கிளம்புது?
அதே திருவண்ணாமலையில். என்ன கேட்டுக்க?
ஏம்பா திருவாண்ட்ரம் மயில் எத்தனை மணி கிளம்புதுன்னு கேட்டேன்.
சாயங்காலம் ஏழரை மணி கிளம்புது.
அப்படியா? இந்த நெல்லை எக்ஸ்பிரஸ்?
நெல்லை நெல்லை ஒன்பது மணிக்கு புறப்படுது.
ஓஹோ, அப்ப கோயம்புத்தூருக்கு எத்தனை மணிக்கு வண்டி?
கோவையா? புளு மவுண்டன் வந்து எட்டரை, சேரன் ஒன்பது.
ஒன்பது. சேரன் ஒன்பது மணிக்கு நம்ம சரிப்பட்டு வராது. சரி, இந்த வைகை எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு கிளம்புது?
வைகையா?
உன்னதான்பா கேக்குறேன், வைகை எப்ப புறப்படுது?
வைகை இந்த புறப்பட்டுருச்சுடா. தீவிரவாதி தீவிரவாதி இன்னொரு தீவிரவாதி வந்து அடிச்சு போடுங்க. அடி
எந்திரிங்க சார். யோ, இவர் யார் தெரியுமா?
யோ, யாரும் தெரிஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்கா? தீவிரவாதி.
யோ, தீவிரவாதி இல்லையா, பேங்க் ஆபீசர். வாங்க வாங்க.
சார், என்ன சார் சொல்றீங்க? பேங்க் ஆபீசரா?
நீ இந்த கடைக்கு லோன் கட்ட அப்ளை பண்ணிருந்தல?
ஆமா.
அது சம்பந்தமா இந்த கடை எத்தனை வருஷமா வச்சிருக்க, எப்படி பிசினஸ் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன கார்ல உட்கார வச்சுட்டு அவர் முன்னாடி நடந்து வந்தாரு.
அப்ப ஒவ்வொரு ஊருக்கு ரயில் எத்தனை மணிக்கு போகணும் ஏன் கேட்டாரு?
உன் கடை மட்டும் இல்லையா, தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு ஊரா போய் என்கொயரி பண்ணிட்டு வரணும், அதான் அவர் வேலை. அதுக்குள்ள இந்த நல்ல மனுஷனை போட்டு இப்படி அடிச்சுட்டேயா?
சார், சார், அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, தெரியாம பண்ண சார். சார் என்ன மன்னிச்சுங்க சார்.
உனக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லடா, இந்தியால எந்த மூலைக்கு போனாலும் பேங்க் லோன் கிடைக்காதுடா. உன் பேரை சொல்லிட்டு வர எந்த ஆளுக்கும் பேங்க் லோன் கிடைக்காதுடா. உன்னை பாக்கிறேன்டா.
அம்மாடி
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கோபப்படாம போங்க சார், போய் வெந்நீர்ல குளிங்க. ஐயோ, லோன் கொடுக்க வந்தவனையாடா கொலையா கொண்டீங்க. ஐயோ, நான் தான் கொல்ல சொன்னா தீர அந்த வண்ணமே போச்சே, போச்சா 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 போச்சா. ஐயோ ஐயோ, போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. அவன மாதிரியே வந்து அவன மாதிரியே கேள்வி மேல கேள்வி கேட்டனாலதான் சந்தேகப்பட்டு அடிச்சேன். இப்ப என் பொழப்புக்கு நானே ஆப்பு வச்சுட்டேன். ஆண்டவா, போச்சே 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 போச்சே.
ரம்யா வா சாப்பிட, மாமாவும் வந்துட்டான்.
ஐயோ சிகரெட் நாத்தம். ஏன் மாமா நீ எனக்கு மாமாவான?
நீ மட்டும்தான் சிகரெட் நாத்தத்தை பத்தி பேசாம இருந்த, நீயும் பேச ஆரம்பிச்சிட்டியா? ஏங்க நீங்களும் வாங்க. நம்ம ஹிஸ்டரி மேடம் கிளாஸ் எடுத்தாலே பயங்கர அறுவடி.
ஆமாண்டி, செம போ. இங்கிலீஷ் அதுக்கு மேல.
வாமா இப்பவாது வந்தியே. இந்த அப்படி.
ஏய் இந்தா,
ஏய் எங்கடி என் பைக் சாவி?
என்ன ஃபாலோவா? போ போ, அங்கங்க ஃபிகரை தான் ஃபாலோ பண்ணுவாங்க, இங்க ஃபிகரே ஃபாலோ பண்ணுது. சம்திங் ஸ்பெஷல் தாண்டி.
ஓஹோ, இதுதான் உன் வீடா? ஓகேடா, இனிமே அடிக்கடி ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியதுதான். Daddy, hi daddy.
Hi Jothi,
Daddy.
என்னடா விஷயம்? Hello,
ம் okay
yeah, one minute, could you hold on? என்னடா, ஏதாவது முக்கியமான விஷயமா?
டாடி, நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேன்.
Are you sure?
Yeah, I don't want to disturb you now.
Okay.
Bye.
ம் சொல்லுங்க.
என்ன பெட்டியோட நிக்கிறீங்க?
ஊட்டியில இருந்து ஃபோன் வந்தது. அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். அதான் பார்த்துட்டு வரலான்னு புறப்படுறோம்.
டேய் பிரசாந்த், உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்றது? ஏன் உன் செல் ஒர்க் ஆகலையா?
செல் ஆஃப் பண்ணி இருந்தது, அதான்.
நீயும் வாயே எங்களோட.
அம்மா நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா நான் உங்களை பார்க்க கூடாது. அதனால நீ போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ண.
வரேன் பிரசாந்த்.
டேக் கேர்ப்பா.
ம்.
Bye uncle.
என்னம்மா ஜோதி, இந்த உலகத்துல தான் இருக்கியா? அப்படி என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை டாடி, உங்ககிட்ட ஒரு மேட்டர் பேசணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப அதுக்கு அவசியம் இல்லைன்னு தோணுது.
இத பாருடா, உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொன்னா போதும். ஓகே, இப்ப வாக்கிங் போலாம் வா.
ம்.
என்னென்னமோ எனக்கு சொல்லணும் போலிருக்கு, எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே, உன்னை எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே. அங்கும் இங்கும் எனக்கு துள்ளணும் போலிருக்கு, அறிவுக்கு விடை கொடுத்தேனே, என் அறிவுக்கு விடை கொடுத்தேனே. சின்ன சின்ன பொய்களில் நடித்தாய், குட்டி குட்டி பேச்சுகள் தவித்தாய். இன்னும் என்ன உனக்கு எட்டி நிற்பதெதற்கு இடைவெளி குறைப்பாயா? என்னென்னமோ எனக்கு சொல்லணும் போலிருக்கு, எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே, உன்னை எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே. மௌனமே உன் பாஷைதான், அந்த வார்த்தையின் வலிமையில் வாழ்கிறாய். தோற்றமே வெறும் மாயைதான், எந்த மருத்துவம் இதை வெல்லும் கேட்கிறாய். தொட்டு செல்லும் தென்றல் கூட பிடிக்கவில்லை, தூரம் வரும் யாரும் கண்ணில் தெரிவதில்லை. மெட்டெடுத்து பாட்டெழுத முடியவில்லை, மேலும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. கரைகளை மோதி தினம் தினம் தோற்கும் சிறு அலை நீயானாய். என்னென்னமோ எனக்கு சொல்லணும் போலிருக்கு, எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே, அட எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே. சொந்தமே நீதானடா, இதில் சோதனை ஏன் செய்து பார்க்கிறாய்? சோகமாய் நீ வாழ்வதா நான் யாரென நீ எதிர்பார்க்கிறாய்? விட்டு விட்டு துடிக்கிற இதயம் எல்லாம் கட்டுப்பட்டு இருப்பது காதலினால். எட்டு எட்டு பருவத்தில் காலமெல்லாம் எட்ட நின்று எதிர்ப்பது ஏன் எதனால்? காற்றென உன்னை நான் கைக்குள்ளே பிடித்து மனசுக்குள் சிறை வைப்பேன். என்னென்னமோ எனக்கு சொல்லணும் போலிருக்கு,
எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே, உன்னை எண்ணி எண்ணி என்னை மறந்தேனே. அங்கும் இங்கும் எனக்கு துள்ளணம் போல் இருக்கு, அறிவுக்கு விடை கொடுத்தேனே, என் அறிவுக்கு விடை கொடுத்தேனே. சின்ன சின்ன பொய்களில் நடித்தாய், குட்டி குட்டி பேச்சுகள் தவிர்த்தாய். இன்னும் என்ன உனக்கு எட்டி நிற்பதெதற்கு, இடைவெளி குறைப்பாயா?